ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னால் வந்து நீங்கள் ஏன் வந்து எல்லா விஷயத்துக்கும் வந்து ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. கவலைப்படுறதுனால என்ன மாறிட போகுது? ஒன்றுமே மாற போகிறதில்ல. உங்களுக்கு அதுக்கான இதுங்கிறது டைமுங்கிறது கிடைக்கும், கிடைக்காம இருக்காது. இதனால் நீங்கள் ஏன் வந்து அந்த விஷயத்துலலாம் வந்து தலையிடுறீங்க அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், எங்களுக்கு அதுலலாம் வந்து தலையிட வேண்டிய அவசியங்கிறது இல்லை. ஏன்னா உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி தானே அடுத்தவங்களும் வந்து நினச்சிக்குவாங்க அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதுவும் உண்மை தான். நாங்கள எல்லாரையும் வந்து நாங்கள் திருப்திப்படுத்த முடியாது. ஒரு சில விஷயங்கள்ல அவங்கவுங்களுக்கு அந்தந்த விஷயங்கள் தேவை அப்படிங்கிறது தான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயங்களை நம்மளால் எடுத்துக்கிட்டு போக முடியாது அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதுக்கு மேலே நம்ம யாருக்கும் எதுக்காகவும் வந்து சொல்ல வேண்டிய அவசியங்கிறது இல்லை அப்படின்னோடனே, சரி சரி நான் சொல்கிறதுக்கான டைம்ங்கிறது இல்லை தான். ஆனால் அவங்கவுங்களுக்கு அது அதில் வந்து சொல்கிறதுக்குள்ள இது வந்து உரிமைங்கிறது இருக்குல்ல அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமலாம் கிடையாது. ஏன்னா ஒரு சில நேரங்களில் நம்மளுக்கு அது அதுக்கான புரிஞ்சுக்கிறதுக்கான டைம்ங்கிறது வேணும் அப்படிங்கிறது தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்கம்மா, அதையெல்லாம் பேசி என்ன ஆக போகுது, பேசுகிறனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. அவங்கவுங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை அவங்கவுங்க பண்ணிக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் அந்த விஷயத்தில் நம்ம பேசிகிட்டு இருக்க முடியாது அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, நீங்கள்லாம் வந்து இப்போ உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் பார்க்குற மாதிரி தான் அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்கவுங்க பார்ப்பாங்க அப்படின்னோடனே, சரி விடுங்கப்பா, நாங்கள் அதுக்கு பற்றி இனிமேல் பேச வேண்டிய அவசியங்கிறது கிடையாது, எங்களுக்கு பேசணுங்கிற தேவையும் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் பேசிக்கிறீங்க, எங்களுக்கு தேவையான விஷயங்களை நாங்கள் பேசிக்கிறோம், அவ்வளோதான். எங்களுக்கு இதுக்கு மேலே யாரையும் வந்து நாங்கள் குறை சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லியாச்சு. அதுக்கு அடுத்தது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களால எதையுமே வந்து சொல்ல முடியாத மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. ஏன்னா சொல்கிறோங்கிறத தாண்டி அதையெல்லாம் வந்து சொன்ன விஷயங்களை வந்து எல்லாமே வந்து சரியாக ஏற்றுக்கிறாங்களா அப்படிங்கிறது தானே முக்கியமாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் ஏற்றுக்கிறது ஏற்றுக்கட்டும், ஏற்றுக்கலைன்னா அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துக்கட்டும், அதுக்கு மேலே நம்மளுக்கு யாருக்கும் வந்து நம்ம குறை சொல்ல வேண்டிய அவசியங்கிறது இல்லை அப்படின்னோடனே, சரி சரிம்மா ஏதோ சொல்கிறீங்க, ஓகே ஓகே பார்த்துக்குவோம், அதுக்கு அடுத்தது எதாக இருந்தாலும் நம்மளால் வந்து இது பண்ண முடியாத மாதிரி தானே இருக்குது அப்படின்னோடனே சரி ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே வந்து யாருக்கிட்டேயும் எதுக்காகவும் இதுக்கு மேலே நம்ம வந்து அவசியத்தை வந்து தெரிஞ்சுக்க வேண்டியதுங்கிறது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், போக போக உங்களுக்கான விஷயங்களுங்கிறது தெரியும், தெரிஞ்சால் எல்லாமே நீங்கள் மாற்றிக்கக்கூடிய விஷயங்களாக தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் போக போக அவங்களுக்காக நீங்கள் வந்து பேசுகிறதும் இல்லை உங்களுக்காக அவங்க பேசுகிறதும் இப்படி தானே இருக்குது, அதனால் அவங்கவுங்களுக்கு பேசிக்கிற விஷயங்களை அவங்கவுங்க பார்த்துக்கிட்டாலே போதும், இதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து குறை சொல்ல வேண்டியதுங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, சரி சரிம்மா இது பண்ணிக்கலாம், நீங்கள் அதெல்லாம் சமாளிச்சுக்குவீங்க, எனக்கு வந்து தெரியும் சமாளிக்கிறதுக்கான எல்லா திறமையும் உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி எங்கள் சித்தப்பா சொல்லிகிட்டு இருந்தார். நான் உடனே சொன்னேன், அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க சித்தப்பா, இருந்தாலும் வந்து என்னால் அவங்கக்கிட்ட வந்து பேசக்கூடிய வாய்ப்புங்கிறது கரெக்டாக தானே இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மைதாம்மா, நான் இல்லைங்கள, அவங்களால இதெல்லாம் செய்ய முடியுது செய்ய முடியலை அப்படிங்கிறது இருக்குல்ல, ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தில் சொல்கிறோம்.